அமெரிக்கா விசஸ் சைனா இந்த சண்டை எப்பயிலேருந்து இருக்கு? ஆனால் இன்னைக்கு நடக்கிற விஷயம் ரொம்ப புதுசு. அது மட்டும் இல்லாமல் இந்த முடிவை எப்படி சீனா எடுத்தாங்க? இந்த சீனாவோட முடிவால ஒட்டுமொத்தமாக உலக பொருளாதாரமே தலைகீழாக மாறப்போகுது. அமெரிக்கா இதுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்காங்க. இது வர்த்தக போர் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்படி என்ன விஷயத்தை வந்து சீனா அறிவிச்சிருக்காங்க? முக்கியமாக rare earth மெட்டீரியல் அப்படின்னா என்ன? இதனால உலக நாடுகள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி என்னவாக இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயில்டாக வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆறு மாத காலமாக முக்கியமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமாக நிறைய நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இதன் மூலியமாக அமெரிக்காவுடன் நெருக்கமாக இருந்த பல நாடுகள் அவங்களுடைய உறவை வந்து முறிச்சுக்கிட்டு அவங்களுடைய பகையான நாடுகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இதுல சீனா மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணுது. இந்த பிளேல தான் வந்து பார்த்தீங்கன்னா சீனா ஒரு எக்கானமிக்கல் வார் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாதிரி விஷயம் அப்படின்னா, சீனாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மிக அரிய வகை பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் தான் இன்னைக்கு உலக நாடுகள் ஃபுல்லாகவே நிறைஞ்சி இருக்கு. இதனுடைய அறிவிப்பால தான் அமெரிக்கா ரொம்ப கலக்கத்தில் இருக்காங்க. அமெரிக்கா மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவும் மிகப்பெரிய கலக்கத்தில் இருக்காங்க. அப்படி என்ன விஷயத்தை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு விஷயம் rare earth material. Rare earth மெட்டீரியல்னா என்ன? அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும்? அது எங்கே கிடைக்கும்னா, rare earth மெட்டீரியல் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, தங்கம், வெள்ளி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகில் பல நாடுகளில் கிடைக்கும். சுரங்கம் தோண்டி நம்மளால் எடுத்துட முடியும். ஆனால் இந்த rare earth மெட்டீரியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பதினேழு வகையான கனிம வளங்கள். இந்த பதினேழு வகையான கனிம வளங்கள் சீனாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. முக்கியமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோன்ஸ், அது மட்டும் இல்லாமல் electronics devices, electronic vehicles, electronics வெஹிக்கிள்ஸ்னாலே car, motor cycle, anything. அது அது மட்டும் இல்லாமல் ஏவுகணைகள், இராணுவ ஏவுகணைகள், இதில் எல்லாமே தயாரிக்கிறதுக்கு இந்த பதினேழு வகையான விஷயம்தான். அதாவது சைனாவில் கிடைக்கக்கூடிய பதினேழு வகையான அரிய வகை கனிமங்கள் தான் இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மேக்கிங் விஷயமா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த கனிம வளங்களில் கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க சைனா. இந்த கட்டுப்பாடுகள் தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது அமெரிக்காவுக்கு எந்த மாதிரி பின்விளைவுகளை ஏற்படுத்த போகுது, இந்தியாவுக்கு என்ன மாதிரி பின்விளைவுகள் ஏற்படுத்த போகுது, உலக நாடுகளுக்கு என்ன மாதிரி பின்விளைவுகள் ஏற்படுத்த போகுது? முக்கியமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகில் எழுபது சதவீதம் இந்த உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா சீனாவிலிருந்து மட்டுமே டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த நாடுகளுமே எந்த அளவுக்கு மிகப்பெரிய உற்பத்தி கிடையாது. நம்ம எல்லாருமே செல்ஃபோனுக்கு செல்ஃபோன் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை இயங்கா இயங்காது. எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்துருச்சு. அது எல்லாமே உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் அந்த செவன்டீன்ஸ் கனிம வ வளங்கள் தான். ஸோ அது எல்லாத்துக்குமே கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க சைனா இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய export control பாலிசி ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலியமாக rare earth metals இதில் வந்து சிறிய கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. இந்த கட்டுப்பாடுகள் மூலியமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேசிய பாதுகாப்பை நம்ம முறிவுபடுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு கனிம வளங்கள் பேரை சொல்கிறேன் நான். நியோ நியோடிமீடியம், டைசோப்ரோசியம், டெர்பியம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கட்டுப்பாடுகளோட அதிக அளவில் தான் இனிமேல், கம்மி அளவில் தான் இனிமேல் வந்து அதை வந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பொருளாதார ஆயுதம். இதன் மூலியமாக அமெரிக்காவுடைய தொழில்நுட்பம் முக்கியமாக E V, electronic devices, electronic vehicles, அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தோடைய அணு ஆயுதங்கள் கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப்போடைய ரியாக்ஷன்ஸ் என்னவாக இருக்குன்னா, ட்ரம்ப் டைரக்டாக சொல்லியிருக்காரு, இது வந்து திட்டமிட்ட சதி, இது வந்து ஒரு open declare tariff war two point O, இதை நாங்கள் கண்டிப்பாக எதிர்கொள்ளுவோம். இப்படி எங்களுக்கு கட்டுப்பாடுகள் சீனா விதிச்சாங்க அப்படின்னா நாங்கள் நூறு சதவீதம் வரி விதிப்பு செய்வோம் அவங்களுடைய பொருட்களுக்கு அப்படின்னு ஓப்பன் டிக்ளர் ஒன்று கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் இந்த டூ பாயிண்ட் ஒன் சொன்னார் இல்லைங்களா, அமெரிக்கா இதன் மூலியமாக என்ன மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகள் ஏற்பட போகுது, அவங்களுடைய தொழில்நுட்பம், அவங்களுடைய உற்பத்தி, இது எல்லாமே இதில் பாதிப்படையும். அமெரிக்கா மட்டும் பாதிப்படையுமா? கிடையாது. சைனாட்டிருந்து அமெரிக்கா வாங்குறாங்கன்னா அமெரிக்கா டிபெண்ட் பண்ணி பல நாடுகள் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இதில் பாதிக்கப்படுவாங்க. டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போர் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அப்படி அறிவிச்சதால இது வந்து ரெண்டு பேருமே வந்து போர் புரிய போறாங்க. நமக்கு என்ன நடக்க போகுது, நம்ம இந்தியாவில் இருக்கோம், மற்ற நாடுகளில் இருக்காங்க, அவங்களும் என்ன பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பாக நமக்கும் மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன அப்படின்னா, இதன் மூலியமாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிறைய பேர் நிறைய விஷயங்களை சைனாவிடமிருந்து டிபெண்ட் பண்ணி மட்டுமே இருக்காங்க. இதுதான் சைனாவுடைய மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லப்படுது. அதனுடைய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இம்பேக்ட் ஆஃப் குளோபல் எக்கனாமி. கோ இப்போ உலகம் ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தில் என்ன மாதிரி இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதில் நிறைய பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும். இந்த கனிம வளங்கள் டிபெண்ட் பண்ணி நிறைய தொழிற்சாலைகள் இருக்கும். இதன் மூலியமாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ எல்லாருமே பற்றாக்குறை ஏற்பட்டால் அதனுடைய நெருக்கடி ஏற்படும். நெருக்கடி ஏற்படும் பொழுது அத்தியாவசிய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பொருட்களுடைய விலைகள் ஏ தட்டுப்பாடு ஏற்படும். தட்டுப்பாடு ஏற்பட்டால் விலைகள் உயர்வு ஏற்படும். விலைகள் உயர்வு ஏற்பட்டால் அவதிப்பட போகிறது அப்பாவி மக்கள் நாம தான் இருக்குமே தவிர மற்ற யாருமே கிடையாது. ஆல்டர்னேட்டாக வந்து இதுக்கு இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் தேடிட்டாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் பார்த்தீங்கன்னா தனியாக சுரங்கம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இருந்தாலும் இது எல்லாத்தையுமே சரி கொண்டு வர்றதுக்கு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகும். அதுக்குள்ள இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னா, இங்க தான் சீனாவுடைய கேம் பிளான் அப்படின்னு ஒன்று அடங்கியிருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அப்படி என்ன கேம் பிளான் பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு ஹிட்டன் ஜியோ பாலிட்டிக்கல் கேம் அப்படின்னு இதை மென்ஷன் பண்றாங்க. ஏன்னு அப்படின்னா, சீனாவுக்கு இதனுடைய தேவை நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த பதினேழு வகையான கனிம வளங்களுடைய தேவை சீனா நல்லாவே தெரியும். உலகம் ஃபுல்லாகவே இதனுடைய தேவை எப்படி இருக்கு, உலகம் ஃபுல்லாகவே இதை எப்படி டிபெண்ட் பண்ணி இருக்காங்க, நம்ம இதை கட்டுப்பாடுகள் விதிச்சோம் அப்படின்னா நம்மளோட டிமாண்ட் எப்படி அதிகமாகும், நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்திக்க முடியும், அமெரிக்கா எப்படி உலக பொருளாதாரத்தை நம்மளுடைய கட்டுப்பாடில் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ சேம் அதே சீனாவும் இந்த உலக பொருளாதாரம் நம்மள கட்டுப்பாட்டில் தான் இயங்கணும், நம்ம சொல்றதான் செய்யணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சீனாவும் வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அமெரிக்கா இது வந்து டீகப்புள் பண்ணிடலாம். அப்படி அதுனா டீகப்புள் பண்ணுறது அப்படின்னா, சீனாவை டீகப்புள் பண்ணுறதுன்னா சீனா கூட இருக்கக்கூடிய வர்த்தக அந்த ஒப்பந்தம், அந்த வர்த்தகம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து முறிச்சுக்கலாம். அந்த செயினை வந்து நம்ம பிரேக் பண்ணிடலாம். அப்படி பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ற மாதிரி அதுக்கு ஆல்டர்னேட் சோர்ஸ் அடைச்சிடலாம் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. ஆனா இதை வந்து டீகப்புள் பண்ணாங்க அப்படின்னா, இந்த செயினை பிரேக் பண்ணாங்க அப்படின்னா, இது சைனா இந்தியாவுக்கான ஒரு பிரேக்காக மட்டும் இருக்காது, உலகம் ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் இது மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். இதனால தான் ஐநாவும் இது ரொம்ப அச்சப்படுறாங்க. இது நடந்து இது நடந்துச்சுன்னா அமெரிக்காவும் மிகப்பெரிய பொருளாதாரத்தில் சரிவு ஏற்படுத்தும், அதே மாதிரி உலக நாடுகளும் ஏற்படும். சீனாவுக்கு என்ன பிரச்சனை, இங்கே என்ன பெனிஃபிட் அப்படின்னா, சீனா வந்து எந்த நாடையும் டிபெண்ட் பண்ணி இல்லை அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாக இருக்கு. இன்னொன்று, அவங்க ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி இருந்தாலும் ரஷ்யா சீனா எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க மற்ற நாடுகளோட அவங்க வந்து பெருசாக நட்பு உணர்வு காமிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது சீனாவை டிபெண்ட் பண்ணி அமெரிக்காவும், அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி மற்ற நாடுகள், முக்கியமாக இந்திய போன்ற நாடுகள் இருந்தாலுமே, இது வந்து இந்த சைனை பிரேக் பண்ணும் பொழுது இந் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் இந்தியா உட்பட பல வளர்ந்து வரும் நாடுகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கருத்தாக பார்க்கப்படுது. ஓகே, இந்த விஷயம் வந்து ஒரு சாதாரண விஷயமா நான் பார்க்க முடியுமான்னு கேட்டால் அதுதான் இல்லைங்கிறாங்க. அந்த Rare Earth, உலகத்திலேயே ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல்ஸ் எல்லாமே அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் கிடைக்கும். மற்ற இடத்துல ஏன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் கிடைக்கும். ஆனால் அது போய் நம்ம அந்த கடலுக்கு அடியில் போய் எடுக்கிறதுக்கு நிறையா முயற்சிகள் பண்ணி அதுக்கு நிறைய செலவுகள் பண்ணி அதை வந்து நிறைய அதில் வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இன்னமும் இந்த ரேர் எர்த் மெட்டீரியலில் சைனா வந்து ஒரு ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க. ஸோ இந்த ஆல்டர்னேட் சோர்ஸு, இந்த தனியாக சுரங்கம் ஆரம்பிக்கிறது, இந்த செயினை பிரேக் பண்ணுறது, இது எல்லாமே என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பொருளாதார ரீதியாக ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் தான். முக்கியமாக விலைவாசி உயர்வு, மக்களுடைய இந்த வரி, அந்த மட்டும் இல்லாமல் உலக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் சரிவுகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். இதனுடைய பக்க விளைவுகள் என்னவாக இருக்க போகுது, அமெரிக்கா என்ன மாதிரி முடிவுகள் எடுக்க போறாங்க, இந்தியா இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க, சீனா கூட போக போறாங்களா இதுல, இல்ல அமெரிக்கா கூட போக போறாங்களா, இல்ல அவங்களுடைய ஆல்டர்னேட்டிவ் பிளானிங் என்னவா இருக்கு, இது எல்லாமே நமக்கு போக போக தான் தெரியும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்ச மாதிரி நூறு சதவீதம் வரி விதிக்கிறாரு, வர்த்தக போர் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக அமெரிக்காவும் பல அதிரடி முடிவுகளை எடுப்பாங்க. அதே மாதிரி சீனாவும் இன்னும் பல அதிரடி முடிவுகள் எடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது இன்னும் மேலும் மேலும் அதிகரிச்சு தான் போக பொழுது பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த rare earth metals இதனுடைய கட்டுப்பாடை சீனா விதிச்சதால யாருக்கு பெரிய ஆபத்து, யாருக்கு பெரிய லாபம், இதனால உலக நாடுகள் எப்படி பாதிப்பு அடையும், இல்லை இது எதுவும் பாதிப்பு அடையாது, பொருளாதாரம் அப்படியே தான் இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு இது மாதிரி உலக செய்திகள், அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஒரு எயிட் டு டென் மினிட்ஸில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி வீடியோஸ்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நானும் Vishal Saravanan. நன்றி, வணக்கம்.